Hi friends, welcome to SABEENA SAMAYAL. இன்றைக்கி சுவையான ஒரு ஈரல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து வாய்ப்புண்ணு வயிற்று புண்ணு இருந்துச்சுன்னா, ப்ளட்டு சர்க்குலேஷன் இல்லை, உடம்புல வந்து ப்ளட்டு அதிகமாக இல்லை தேவைப்படுறவங்க வந்து வாரத்தில் ஒரு ரெண்டு மூணு டைம் இந்த மாதிரி ஈரல் வாங்கி சாப்பிட்டோம்னாவே போதுங்க. ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போக வேண்டியதில்லை. இப்போது இந்த ஈரல் வந்து நல்லா வேக வச்சு எடுத்திருக்கேங்க. நல்லா இஞ்சி பூண்டு மஞ்சத்தூள் மஞ்சத்தூளெல்லாம் போட்டு நல்லா விசில் விட்டு எடுத்து வச்சாச்சு. இப்போ தேவையான அளவு ஆயில் ஊற்றியாச்சுங்க. ஒரு பேன் வச்சு ஆயில் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக நான் கருவேப்பிலை போட்டிருக்கேன். கருவேப்பிலை வந்து நல்லா பொரிஞ்சதும் ஒரு அன்னாச்சி பூ, ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு கிராம்பு, ஒரு பட்டைத்துண்டு, ஒரு ஏலக்காய் இப்போ போட்டாச்சுங்க. இப்போ போட்டு நல்லா பொரிஞ்சதும் நான் மீடியம் சைஸ் வெங்காயம் ரெண்டு எடுத்திருக்கேன். அதை நல்லா பொடியாக கட் பண்ணியிருக்கேங்க. ஒன்றா ரெண்டாக கட் பண்ணியிருக்கேன். அதே இப்போ போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் போட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. எது வேணாலும் போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா இலக்கி விட்டாச்சு. இலக்கி விட்டுட்டு இது கொஞ்சம் வெங்காயம் நல்லா வதங்கி வர ஸ்டேஜில் ஒரு ரெண்டு தக்காளி, குட்டியாக இருக்க தக்காளி நான் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த க அந்த தக்காளியும் போட்டுக்கிறேன். வரமிளகா வந்து காரத்துக்கு ஒரு மூணு மிளகா நான் போட்டிருக்கேங்க. உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது வந்து குருமிளகு ஒரு ரெண்டு டீஸ்பூன், ஜீரகம் ஒரு ரெண்டு டீஸ்பூன், கொஞ்சமாக இஞ்சி பூண்டு எல்லாம் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுருக்கேங்க பேஸ்ட்டாக. குருமிளகு வந்து இது கொஞ்சம் ஜாஸ்தியாகவே போட்டுக்கலாங்க. இஞ்சி பூண்டு தனியாக நான் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தியாச்சு. இப்போ நல்லா நான் நல்லா நம்ம மசாலாவெல்லாம் போட்டாச்சுங்க. இப்போ ஈரல் வேக வச்சுருக்கேன் இல்லைங்களா, அந்த ஈரலையும் உள்ளே போட்டுக்கலாம். சிம்பிளான மெத்தேடில் ஈஸியான ஈஸியாகவும் செஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி நம்ம ஒரு வாரத்தில் ஒரு ரெண்டு ரெண்டு டைம் மூணு டைம் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம மருந்து மாத்திரை எதுவுமே சாப்பிட வேண்டாங்க, இதுவே போதும். ரொம்ப ப்ளட்டு நம்ம உடம்புல இன்க்ரீஸ் ஆகும். இப்போ தேவையான அளவு உப்பும் போட்டாச்சு. போட்டுட்டு இப்போ இதை நல்லா பரட்டி விட்டுக்கலாம். இது வந்து சப்பாத்தி, பூரி, சாதம் எல்லாத்துக்குமே சேர்த்து வச்சு சாப்பிட்லாங்க. இப்போ அவ்வளோதாங்க, சுவையான நம்மளுக்கு ஈரல் கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நான் போட்டிருக்க வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, அருமையான ஈரல் ரெடி ஆயிடுச்சு. பாய்.